என்ன பண்றது தெரியுமா?
எப்படி தைக்கிறீங்க? பிளவுஸ் ஸ்டிச்சிங்கா?
கழுத்து
கழுத்து பகுதி அடிச்சிட்டுக்கிறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு எப்படி என்னோடய ப்ளவுஸ் தாங்க எங்கள் அம்மா வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு இது பார்த்தீங்கன்னா என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு
அதாவது இந்த பக்கம் வச்சு அடிக்கணும்ல வேறு, இதை வச்சு அடித்து இந்த பக்கம் வச்சு அடித்து திருப்பிக்கணும்.
கனகாம்பர கலர் அண்ட் ரோஸ் ரெண்டு மிக்சடு மாதிரி இருங்க. ஆ ஓகே.
திருப்பிட்டா நமக்கு வந்து லைனிங் இது துணி வச்சு அடிக்க வேண்டியதில்லை. அதாவது
ப்ளவுஸ் வந்து இப்போ தான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கட்டிங் போடுற வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு வீடியோ ஃபுல் வீடியோ காமிக்கிற பாருங்கள் எப்படின்னு
கழுத்து அழகாக வருது.
பாருங்கள். நெக் பேட்டர்னு. அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு பார்ட் 2ல் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாமே காமிக்கிறேங்க. அதாவது ஸ்டிச்சிங் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேங்க எப்படின்னு பாருங்கள். ப்ளவுஸ் தைக்கணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தைச்சி தரேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
மோட்டரில் காலில் தான் அடிக்கிறோம்.
இப்போ வந்து நெக் பேட்டர்ன் வந்து அடிச்சிட்டேங்க. மோட்ரு வந்து இருந்துச்சுங்க. மோட்ரு வந்து கொஞ்சம் ப்ராப்ளங்கிறனால இப்போ கால்லையே அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
அழகாக இருக்கும். டிசைன் வைக்கணும். பட்டி அடித்து எல்லாம் அடித்து ஜாயிண்ட்
இது வந்து பேக் தட்டுங்க. நம்ம என்ன ஃப்ரண்ட்டு தட்டு அடிக்கணுங்க.
லைனிங் ப்ளவுஸ்
நம்ம வந்து கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது தனியாக கட் பண்ணிக்கணுங்க. அதாவது ப்ளவுஸ் தனியாக கட் பண்ணிக்கணுங்க, லைனிங் தனியாக கட் பண்ணிங்க. இப்போ ரெண்டு ஜாயின் பண்ணி அடிச்சிட்ருக்குறாங்க. இது வந்து பேக்குங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு காமிக்கிறேங்க. ஃப்ரண்ட் நெக் காமிக்கிறேங்க.
கை பீஸ் அடிச்சாச்சு.
இது வந்து கை பீஸுங்க. ப்ளவுஸோட கை பீஸ் வந்து ஆல்ரெடி அடித்தாச்சுங்க. நீ எல்லாம் ஒட்டுக்கா ஜாயின் பண்ணுங்க. இது கை பீஸ் அடித்து நான் ஃப்ரண்ட் பேக் அடிச்சிட்டேங்க. நான் ஃப்ரண்ட் அடித்து கை பீஸ் வந்து ஜாயின் பண்ணால் உங்களுக்கு ப்ளவுஸ் ரெடிங்க. பார்த்தீங்கன்னா கை பீஸுங்க, ரெண்டு கை பீஸ் இருக்குது பாருங்கள். கை பீஸ் வந்து கட் பண்ணியாச்சுங்க. இப்போ அம்மா வந்து இப்போது பேக் நெக் அடிச்சுட்டுக்கிறாங்க. பாருங்கள் எப்படி அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து பேக், இப்போ வந்து நெக் அடிச்சாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஹேண்டுங்க, கை ரெண்டு பக்கம் கை வந்து இப்போ அடிச்சுட்டு இருக்கிறாங்க. லைனிங் வச்சு தைச்சிட்ருக்காங்க.
கையில் ஷோல்டர்
ஷோல்டர்
அப்புறம் தான் அடிக்கணும். கடைசி பட்டி வச்சுட்டு கடைசியில் அடித்தோம்னா இறக்கம் கரெக்டாக வரும் நம்மளுக்கு.
பட்டி வச்சுட்டு கடைசியாக இருக்கும்.
பட்டி ஓரமாக வச்சுட்டோம்னா
இது பார்த்திங்கன்னா லென்த்துங்க. லென்த்து நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ லென்த்து வச்சுக்கலாங்க.
எந்த டிசைன் வேணும் கழுத்து அழகாக வரும். கடைசியில் பார்த்தா அது அழகாக வரும். தைச்சிட்டு கடைசி தான் இதை மடிச்சு அடிக்கணும். மடிச்சு அடிச்சோம்னா நம்மளுக்கு பட்டிக்கு இறக்கமாக இருந்தாலும் இறக்கம் விட்டுக்கலாம், இல்லை இறக்கம் கம்மியாக இருந்தாலும் இதை மடிச்சு அடிச்சுக்கலாம்.
ஓகே.
மர கடையில்
இப்போ வந்து கை அடிச்சுட்டாங்க. ஸ்லீவை ரெடி பண்ணியாச்சுங்க. பேக் தட்டு வந்து பேக் நெக் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. பேக் that ப்ளவுஸுங்க. இப்போ ஃப்ரண்ட் தட்டு பட்டி அடிச்சுட்டு ஃப்ரண்ட் தட்டு அடிப்பாங்க.
பட்டி மட்டும் அழகு.
பட்டி இதை அடிச்சாச்சு, பட்டி அடிச்சு வச்சிருக்கு.
பட்டி ஆல்ரெடி அடித்து வச்சுட்டாங்க.
நமக்கு
பட்டினா பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம் தெரியுங்களா, ஊக்கு வைக்கிறோம் தெரியுங்களா, அந்த இது வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி அடித்து வச்சுட்டாங்க.
அடிச்சு வச்சிருக்குது. பட்டி வச்சு தைக்கணும்.
ஃப்ரண்ட்டும் அடித்து வச்சுட்டாங்க. இனி வந்து ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயே தையல் மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம இந்த உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் அனுப்பியிருக்கேன். நான் உங்களுக்கு கட்டிங் எப்படி, பிளவுஸ் cutting எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க.
எங்கே போய்
உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் அதே மாதிரி வீட்லேயே சிம்பிளாக நீங்கள் வந்து தைச்சி பழகலாங்க. தையல் மிஷின் இருந்தால் போதுங்க, நீங்கள் தைச்சி பழகலாம். நீங்கள் ரஃப் யூஸ்க்கு நீங்கள் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்களே சொந்தமாக கடையில் வெளியே கொடுத்து தைக்கிறதுக்கு நீங்களே தைச்சி பழகலாங்க.
இந்த பட்டி வைக்கணும். பட்டி வச்சு இதே மாதிரி இன்னொன்று தைக்கணும். பேக் பட்டி இது ஒரு
இது ஒரு பட்டிங்க, அதாவது ரெண்டு ஊக்கும் சேர்த்து ஜாயின் பண்ணுறதுங்க.
முன்னாடி பட்டி
ரெண்டு ஊக்கும் சேர்த்து ஜாயின் பண்ணுறது. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு இது ரெடிங்க. இது ஃப்ரண்ட்டு பேக்கு, அந்த இது வந்து பேக்குங்க, பேக் நெக்கு. இது பேக் நெக் ப்ளவுஸுங்க. கொஞ்சம் சுருங்கலாக இருக்குன்னா அப்போ ரொம்ப நாள் ஆச்சுங்க இது கொடுத்து, இப்போ தான் அம்மா எடுத்து தைக்கிறாங்க. 1 மந்த் ஆச்சு. அது நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு பீஸ் அப்படித்தான் இருக்கும் வருங்க. நீங்கள் எல்லாம் தைச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அளவு ப்ளவுஸ் வச்சு பட்டி
ஓகே ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஃபுல்லாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அளவு ப்ளவுஸ் தான்.